Hey guys, welcome to our channel Motivation Myself. Happy mind, healthy body. So நம்ம ஹெல்த்தி பாடியாக இருக்கிறதுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளம் இப்போ இருக்கிற ரீசன்ட் ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறது thyroid அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மென் கம்பேர் பண்ணும்போது மென்னை விட உமனுக்கு தான் ரொம்ப அதிகமாக இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஆல்மோஸ்ட் சுற்றி ஹண்ட்ரட்ல எப்படியும் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட இந்த ப்ராப்ளம் இருக்குது. பட் வெளியில் அவ்வளோவா தெரியறது கிடையாது. ஸோ நான் எப்படி இதில் சஃபர் ஆனேன், நான் ஏன் இந்த வீடியோ மேக் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, thyroid versus sugar, அந்த வீடியோ வந்து நான் த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது, ஓகேவா? அப்போ வந்து நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருந்தோம், forty five days weight loss ஜேர்னியில் இருந்தோம். நம்ம பண்ணின எஃபோர்ட் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் டயட் எடுத்துக்கிட்டோம், ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் தான் நிறைய சாப்பிட்டோம், அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணோம், வாக்கிங் பண்ணோம், அவ்வளோ மெனக்கட்டுமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வெயிட் லாஸ் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ அப்போவே நான் கெஸ் பண்ணிட்டேன், ஓகே சம்திங் ஏதோ நடக்குது உடம்புல அப்படின்றது தெரிஞ்சிச்சு. ரொம்ப அப்நார்மலாக என்னோடய வெயிட் இன்க்ரீஸும் ஆயிருந்தது இல்லையா? ஸோ அப்போ தான் போய் மறுபடியும் நம்ம thyroid டெஸ்ட்டும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் பிளட் டெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் வந்தது எப்படி அப்படின்னா, நார்மலாக வந்து மேக்ஸிமமே வந்து ஃபோர் இருக்கலாம், ஓகேவா? ஃபோர் டு ஃபைவ் தான் இருக்கலாம் thyroid அந்த டிஎஸ்ஹெச் அப்படிங்கிறது. பட் எனக்கு இருந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் இருந்தது. அது கொஞ்சம் அதிகம் இல்லை, அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம், அவ்வளோ அதிகமாக இருந்தது அந்த டிஎஸ்ஹெச் அப்படிங்கிறது. ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு டீஃபால்ட்டாக எல்லோரும் சொல்கிறது வந்து மாத்திரை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்தாலே வந்து நம்ம டெய்லி மாத்திரை போடணும். காலையில் எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல மாத்திரை போட்டுட்டு நம்ம டெய்லி ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுதான் தைராய்டோட நார்மல் நம்ம எடுத்துக்கக்கூடிய மெடிசனே அப்படி தான். அதை தவிர வேறு எதுவும் பெருசாக எதுவும் கிடையாது. யூஸ்வலாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரோட மைண்ட் செட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஓகே ஒரு மாத்திரை போடுறதுனால என்ன இருக்குது, பல வேலையில் இதுவும் ஒரு வேலை நினச்சி போடுவாங்க. பட் நான் அப்படி கிடையாது. மாத்திரை மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் மெடிசன்ஸை வந்து அவாய்ட் பண்ண தான் நான் ட்ரை பண்ணுவேன். வீட்லேயுமே கூட காய்ச்சல் சளி இதுக்குமே வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்குமே குஷி செஞ்சுக்கணும்னா கூட டேப்லெட்ஸ் கிடையாது. அதுவே டூ த்ரீ டேஸில் சரியாகணும், ஓகேவா? நம்ம பாடி நம்ம ஹெல்த்தை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணும்போது உடம்புக்கு எதுவும் வராது. வந்தாலும் தானாகவே சரி பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அந்த நம்மளோட ஹெல்த் பாடிக்கு உண்டு. ஸோ என்னை போய் மாத்திரை போட்டு தான் ஆகணும், வீட்டில் ப்ரெஷர் பண்ணுறாங்க போட்டு, ஏன்னா இது எக்ஸ்ட்ரீம் இருக்குது, எங்கே பா ஃபோர் இங்கே இருக்குது, தேர்ட்டி சிக்ஸ் எங்கே இருக்குது, எக்ஸ்ட்ரீம் இருக்குது, வேறு வழி இல்லை. மாத்திரை தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம், ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, ஸோ அவங்ககிட்டயும் கேட்டும்போது போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னாங்க. ஸோ அப்போ தான் ஓகே அதிகமாக இருக்கிறது இருக்குது, நம்ம வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவோமே, என்னோட ஹெல்த்து அண்ட் லைஃப் ஸ்டைல் எல்லாம் கொஞ்சம் மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒரு த்ரீ மந்த்ஸ் நான் எனக்கு டைம் வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே என்னால் குறைக்க முடியல அப்படின்னா வந்து நம்ம மறுபடியும் வேறு ஆப்ஷனே கிடையாது, நம்ம மாத்திரை தான் போட்டு ஆகணும் அப்படிங்கிறதுனால. ஸோ ரிசல்ட் என்ன, த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் என்னோடய ரிசல்ட் என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது தேர்ட்டி சிக்ஸ் இருந்தது. நான் கரெக்டாக என்னோடய ஹெ லைஃப் ஸ்டைலை வந்து நான் சேஞ்ச் பண்ணேன். கரெக்டாக மறுபடியும் என்ன அதெல்லாம் நான் என்னென்ன பண்ணேன்னு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அண்ட் இப்போ ரிசல்ட் த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் மறுபடியும் டெஸ்ட்டு கொடுத்து ரிசல்ட் வந்தது பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸுக்கு வந்திருக்கு. So thirty six normal four five இருக்கலாம், எனக்கு சிக்ஸுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து சிக்ஸுக்கு குறைஞ்சிருக்கு, குறைச்சிருக்கேன் அண்ட் குறைஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ தான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிசைட் பண்ணேன், ஓகே நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ப என்ன பண்ணோமோ அதை சொன்னோம் அப்படின்னா நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன மாதிரி தான் இருப்பாங்க, மாத்திரை போட அவங்களுக்கு விருப்பமே இருக்காது, பட் வேறு வழி இல்லாமல் டேப்லெட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸுக்கு இந்த வீடியோஸ், இனி வரக்கூடிய வீடியோஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த டாப்பிக்கை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ வெயிட் லாஸ் ஜேர்னியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு நிறைய ஃபீட்பேக் வந்திருக்கு. ஸோ அது வரைக்கும் ஹாப்பி. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய வெயிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததை விட நான் நல்லாவே குறைஞ்சிட்டேன். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம இந்த வெயிட் லாஸ் சேலஞ்ச் எல்லாம் முடிச்சுமே வெயிட் லாஸ் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது சிக்ஸ்டி செவன் இருந்தது, இப்போ ஃபிஃப்டி நைன் அப்படி வந்தாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் கேஜிஸ் குறைச்சி அது மெயின்டைனும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத நம்ம வேறு வேறு வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இதுதான் நான் ஏன் இந்த தைராய்டு இஷ்யூ பற்றி நான் வீடியோ போடுறதுக்கான ரீசன் இதுதான். எனக்கு அவ்வளோ அதிகமாக இருந்தது, நான் இவ்வளோ குறைச்சிருக்கேன், அதை எப்படி குறைச்சேன், ஸோ உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் இதுதான் இந்த ரீசன். அண்ட் ஓகே, வீடியோ ரொம்ப லென்த்தாக போனால் போர் அடிக்கும். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் தைராய்டில் நான் எப்படிலாம் வந்து பாதிக்கப்பட்டேன், எப்படி என்ன அஃபெக்ட் பண்ணுச்சு, அதனால ஏன்னா ஒவ்வொருத்தரோட பாடி டைப்பும் வேறு வேறு மாதிரி இருக்கும்ல. ஸோ நான் எப்படிலாம் அஃபெக்ட் ஆனேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு உங்களோட நீங்கள் ரொம்பவே கனெக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க மெடிசன்ஸ்லேருந்து கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதில் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா? நம்ம டிலே பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஸோ நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Tata bye bye, take care and don't worry. ரொம்ப நாளாக மாத்திரை போட்டுகிட்டே இருக்கணுமா, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி தான் போடணுமா அப்படிங்கிற அந்த கவலையிலேருந்து கொஞ்சம் நீங்கள் வந்து வெளியில் வரலாம். அதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Tata bye bye, take care, all the best for your healthy life.